சொத்து பத்திரங்களில் Rectification Deed அப்படின்னு ஒன்று இருக்குது. அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னால், நம்மளுடைய அதாவதுக்கு பேர் வந்து பிழை திருத்த பத்திரம் இல்லைன்னா சீர்திருத்த பத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய ஏற்கனவே நம்ம பதிவு செய்யப்பட்ட பத்திரத்தில் ஏதாவது சில சிறிய பிழைகள் இருந்ததுன்னா அந்த பிழைகளை வந்து நம்ம சரி செய்து கொள்ளணும். உதாரணத்துக்கு பெயர் வந்து தவறாக மென்ஷன் பண்ணியிருக்கலாம். முனுசாமி அப்படிங்கிற இடத்துல முனியசாமி அப்படின்னு எழுந்திருக்கலாம். இல்லை முனுசாமி எஸ் அப்படிங்கிறதுக்கு பதிலாக முனுசாமி எம்னு போட்டிருந்துருக்கலாம். முப்பது வயதுன்னு போடுறதுக்கு பதிலாக நாற்பது வயதுன்னு போட்டிருந்துருக்கலாம். அதோட அது இல்லாமல் நம்மளுடைய அட்ரஸ் தப்பாக இருந்திருக்கலாம், சர்வே நம்பர் தப்பாக இருந்திருக்கலாம், முகவரி தப்பாக இருந்திருக்கலாம், ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இருந்திருக்கலாம். இது எல்லாமே கரெக்டாக இருந்தால் தான் ஒரு வந்து அந்த பத்திரம் வந்து அதோட வேலிடிட்டி கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகள் இருந்ததுன்னா நம்ம அந்த பத்திரத்தை உடனே வந்து திருத்திடணும். அந்த ப திருத்தின பத்திரத்தை நம்ம கண்டிப்பாக ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணணும். அப்போ தான் அது வந்து வேலிடு, அப்போ தான் அது வந்து ஈஸிலையும் ரெஃப்ளெக்ட் ஆகும். அசல் பத்திரம் அதில் வந்து எப்பப்போ நம்ம வந்து அதை வந்து பிழை திருத்தம் செய்யலாம் அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட பத்திரத்தில் ஏதாவது பிழைகள் இருந்தால் நம்ம தாராளமாக அதை வந்து திருத்தி கொள்ளலாம். அதுக்கு வந்து இரு தரப்பினரும் அதுக்கு வந்து ஒப்புதல் வழங்க வேண்டும். கண்டிப்பாக சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் அதை பதிவு பண்ணணும். இது வந்து ஒரு சட்டப்பூர்வமான வந்து ஒரு பத்திரம் தான் இது. ரெக்டிஃபிகேஷன் டீடை தயாரிக்க நீங்கள் கண்டிப்பாக ஒரு வழக்கறிஞரோட உதவியை எடுத்துக்கோங்க. அந்த பத்திரத்தை பார்த்து அதில் இருக்கிற பிழைகள் எல்லாம் திருத்திட்டு அந்த பிழை திருத்த பத்திரத்தை ரெடி பண்ணிக்கோங்க. ரெக்டிஃபிகேஷன் டீடை ரெடி பண்ணிக்கோங்க. அதை வந்து ஒரு நான் ஜுடிஷியல் ஸ்டாம்ப் பேப்பரில் நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கணும். சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் போய் அதை ரிஜிஸ்டர் பண்ணணும். இந்த மாதிரி சின்ன சின்ன பிழைகள் இருந்தால் மிக குறைந்த அளவு தான் பதிவு கட்டணமாக அவங்க வந்து வசூலிப்பாங்க. ஸோ நம்ம ப்ராப்பர்ட்டியை ப்ராப்பராக வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து டைட்டில்ஸ் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கணும். டைட்டில் கரெக்டாக இருக்கணும்னா அதில் சின்ன பிழைகள் எதுவுமே இருக்கக்கூடாது. தெரியாமல் பிழைகள் நேர்ந்திருந்தாலும் அதை நம்ம உடனே Rectification Deed போட்டு அதை சரி செஞ்சு கொள்ளணும். அப்போ தான் நமக்கு பின்னாடி அதை விற்கணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக வாங்குபவங்க வந்து அலர்ட்டாக இருந்தாங்கன்னா இந்த பிழைகள் எல்லாம் இருக்குது நான் வாங்க மாட்டேன்னு அதை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். அதனால் கண்டிப்பாக நம்ம ஒரு பத்திரத்தில் பிழை இருக்குன்னு தெரிஞ்சுதுன்னா உடனே அதை சரி செய்து கொள்வது மிகவும் அவசியம்.